அன்பார்ந்த உழவர் பெருமக்களே, இன்றைய நிகழ்ச்சியில் நாம் சந்திக்கவிருக்கும் திருவண்ணாமலை மாவட்டம் காயம்பட்டு கிராமத்தில் இயற்கை விவசாயம் செய்து வரும் திரு அறிவழகன் அவர்கள் பணி நிறைவு பெற்ற ஒரு தலைமையாசிரியர். இவர் இயற்கை முறையில் தென்னந்தோப்பினை பராமரித்து அதில் கிடைக்கும் தேங்காய்களை அப்படியே விற்பனை செய்யாமல் அதை வெர்ஜின் தேங்காய் எண்ணெய் எனப்படும் செறிவூட்டப்பட்ட தேங்காய் எண்ணெய் தயார் செய்து விற்பனை செய்து வருகிறார். இவர் தன் தோட்டத்திற்கு அரசின் அங்கக சான்றினையும் பெற்று தரமான விளைபொருட்களை உற்பத்தி செய்து தானே விற்பனை செய்து வருகிறார். தான் ஆசிரியராக பணிபுரிந்த பொழுது தனக்கு நல்லாசிரியர் விருது கிடைத்த பெருமையை விட தான் ஒரு இயற்கை விவசாயி என்று கூறிக்கொள்வதில் பெரும் மகிழ்ச்சி கொள்வதாக கூறும் இவர் அனுபவங்களை இப்பொழுது பார்ப்போம்.
இயற்கை வேளாண் தொழிலே சிறந்தது எண்ணி பாருங்க ஐயா, எண்ணி பாருங்க ஐயா, எண்ணி பாருங்க. நமது பாட்டன் பூட்டன் எல்லாம் நன்றாய்தானே வாழ்ந்திருந்தாங்க. நமது பாட்டன் பூட்டன் எல்லாம் நன்றாய்தானே வாழ்ந்திருந்தாங்க. நாம் தான் ஏன் இப்படி ஆனோம் எண்ணி பாருங்க. நாம் தான் ஏன் இப்படி ஆனோம் எண்ணி பாருங்க ஐயா, எண்ணி பாருங்க அம்மா, எண்ணி பாருங்க. பிபி சுகரும் ஏறுது ஏறுது, டாக்டர் பில்லோ எகிருது எகிருது. பிபி சுகரும் ஏறுது ஏறுது, டாக்டர் பில்லோ எகிருது எகிருது. ரசாயன உரங்களை போட்டு வீணாய் போனோங்க. ரசாயன உரங்களை போட்டு வீணாய் போனோங்க. நிலமும் கெட்டு போச்சுங்க, நிலமும் கெட்டு போச்சுங்க. உடம்பு எடையும் கூடி போச்சு, ஊரெல்லாம் நடை பயிற்சியும் ஆச்சு. உடம்பு எடையும் கூடி போச்சு, ஊரெல்லாம் நடை பயிற்சியும் ஆச்சு. பரம்பரை உணவை மறந்தோம் பலனை பாருங்க. பரம்பரை உணவை மறந்தோம் பலனை பாருங்க. நம்ம நிலைய பாருங்க, நம்ம நிலைய பாருங்க. இயற்கை வேளாண் தொழிலே சிறந்தது எண்ணி பாருங்க ஐயா, எண்ணி பாருங்க அம்மா, எண்ணி பாருங்க.
அனைவருக்கும் வணக்கம். இந்த தொலைக்காட்சி தொடரிலே இதற்கான ஒரு வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுத்த முதல் மக்கள் சேனலுக்கு என்னுடைய மனமார்ந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இங்கு இந்த ஊரின் பெயர் திருவண்ணாமலை மாவட்டம் செங்கம் வட்டத்தைச் சேர்ந்த காயம்பட்டு என்ற ஊர். ஹைதர் அலி காலத்திலே போர்க்களத்திலே காயம்பட்ட வீரர்களை இங்கு அழைத்து வந்து சிகிச்சை அளித்ததனால் இந்த ஊருக்கு பெயர் காயம்பட்டு என்று இன்றும் விளங்கி வருகிறது. செங்கம் பக்கத்திலே இருக்கிற ஊர். அந்த செங்கன், அந்த ஊரின் சங்ககால பெயர் செங்கண்மா என்பது. அது மலைபடுகடாம் என்ற இலக்கியத்திலே 10 பாட்டு 8 தொகைன்னு கேள்விப்பட்டிருப்பீங்க. அந்த 10 பாட்டுல இருக்கிற ஒரு நூல் மலைபடுகடாம். அதில் இருக்கிற புகழ்ந்து பாராட்டப்படுகின்ற மன்னன் நன்னன் செய் நன்னன், அவன் ஆட்சி செய்த ஊர் தான் அந்த செங்கன் நகரம். அது இன்றைக்கு செங்கண்மா என்பது செங்கம் என்று மறிவிடுச்சு. அப்படிப்பட்ட ஒரு ஊரிலே, அந்த வட்டத்திலே சேர்ந்த இந்த ஊரிலே என்னுடைய தோப்பு அமைந்திருக்கிறது. இந்த தென்னை ஏறத்தாழ 25-30 ஆண்டுகள் ஆயிற்று. இந்த தென்னையை நான் ஆரம்ப தொடக்கத்தில் சரியான விலை கிடைக்கவில்லை. ஆகவே இந்த தென்னை மரத்தை பூரா எடுத்து விடலாம் என்று இருந்தேன், தேவையில்லை என்று. ஆனால் உளுந்தூர்பேட்டையில் எனக்கு ஒரு வகுப்பு கொடுத்தார்கள், ஒரு கிளாஸ் எடுத்தார்கள். அந்த வகுப்பில் ஒரு பயிற்சி வகுப்பில் தென்னை மரத்தை பற்றி நீங்கள் ஒன்றும் கவலைப்படாதீங்க, உங்களுக்கு ஒரு பயிற்சி தர்றோம், அந்த பயிற்சியில் நீங்கள் கலந்துக்குங்க, கலந்துக்கிட்டிங்கன்னா நீங்கள் உங்களுக்கு ஒரு உற்சாகம் பிறக்கும், ஊக்கம் கிடைக்கும், ஒரு வழி பிறக்கும்னு சொன்னாங்க. அதை முன்னிட்டு நான் அந்த கலந்து கொண்ட பிறகு ஒரு 50 பேர்கள் அடங்கிய ஒரு குழுவுக்கு அவர்கள் வெர்ஜின் ஆயில் எப்படி செய்வது என்ற ஒரு பயிற்சியை கொடுத்தார்கள். அந்த 50 பேரிலே இப்பொழுது நான் ஒருவன் மட்டும்தான் செய்து கொண்டிருக்கிறேன். மீதி 49 பேர்கள் அதை தொடங்கவில்லை. காரணம் தொடர்ந்து செய்ய முடியவில்லை. காரணம் அது உழைப்பு அதிகமாக இருக்கிறனால விட்டு விட்டார்கள். அப்படிப்பட்ட இந்த மரத்தினுடைய பெருமை எனக்கு அப்பொழுதுதான் தெரிந்தது. 101 வகைகளில் இது வேலை செய்கிறது. இந்த தென்னை மரத்தினுடைய தேங்காய் பாலும் மற்ற எல்லாமே அதிலிருந்து எடுக்கப்படுகின்ற நெய்கள் எல்லாமே. ஆக அப்படிப்பட்ட மிகச் சிறப்புடைய இந்த தென்னை மரத்தில் தொகுப்பை வைத்திருப்பதில் நான் ரொம்ப பெருமைப்படுகிறேன். ஆரம்பத்திலே இதில் எந்த வருவாயும் இல்லாமல் இருந்த நான் இப்பொழுது இந்த மதிப்பு கூட்டி தென்னையிலிருந்து தேங்காய் எண்ணெய் எடுத்து அந்த தேங்காய் எண்ணெயிலையும் சிறப்பாக விர்ஜின் கோகனட் ஆயில் என்ற ஒரு ஆயில், அது VCO என்று ஆங்கிலத்தை சுருக்கமாக சொல்வார்கள், அந்த எண்ணெயும் உற்பத்தி செய்து இன்றைக்கு மக்களுக்கு கொடுத்து வருகிறேன். அதை உண்பவர்களெல்லாம் மிக்க மகிழ்ச்சியாக இருக்கிறார்கள். எனக்கு உடல் நல்லா இருக்கிறது ஐயா, எனக்கு இந்த பிணி இருந்தது போய்விட்டது என்றெல்லாம் சொல்லி மிக்க மகிழ்ச்சி அடைகிறார்கள். அதை பார்க்கும்பொழுது எனக்கு மிக மகிழ்ச்சியாக இருக்கிறது. இதற்காக எனக்கு உறுதுணை புரிந்த ஏஓக்கள், என்னுடைய மாணவர்கள் ஆகிய பல ஏஓக்கள் இருக்கிறார்கள். இவர்களுடைய வழிகாட்டுதல் ஆதரவின் பேரிலே நான் இங்கே எனக்கு சொட்டு நீர் அமைத்து கொடுத்தார்கள். இதுக்கு பயிற்சிகளுக்கெல்லாம் என்னென்ன பயிற்சி வேண்டுமோ அந்த பயிற்சிகளுக்கெல்லாம் அனுப்பினார்கள். முக்கியமாக அச்சுதன் என்கின்ற ஒரு ஏஓவை பற்றி நான் சொல்லியாக வேண்டும். அவர்தான் எனக்கு இதில் நீங்கள் இயற்கை வழியில் செய்தால் போதாதுங்க, அதுக்காக அரசு வழங்குகின்ற சான்றிதழை கட்டாயம் நீங்கள் பெற வேண்டும் என்று சொன்னார். அதற்கு எப்படி என்னை அணுகுவது என்கின்ற வழிமுறைகள்லாம் அவர் எனக்கு கற்றுக் கொடுத்தார். அதை வைத்து நான் அதை அப்படியே நான் பின்பற்றி செய்தேன்.
செய்த பிறகு 3 மாவட்ட ஆட்சித்தலைவர்கள் ஒரு குழுவாக வந்து இந்த நிலத்தை பார்வையிட்டார்கள். இந்த மாதிரி வாய்ப்பை எனக்கு கொடுக்கவில்லை என்றால், எனக்கு ஏற்கனவே ஆசிரியர் என்றதுனாலே, நான் ஓய்வு பெற்று தலைமை ஆசிரியராக இருந்ததுனால எனக்கு எல்லாருக்கும் அறிமுகம் உண்டு. ஆனால் நான் ஒரு விவசாயி என்கின்ற ஒரு முகவரியை எனக்கு கொடுத்ததே இந்த தென்னை மரங்கள் தான். இப்போ இன்றைக்கு நான் தலைமை ஆசிரியர் ஓய்வு என்று சொல்வதை விட இயற்கை வழியிலே வந்த வேளாண்மையாளர் என்று சொல்வதிலே நான் மிக பெருமை அடைகிறேன். இங்கே எனக்கு இங்கே உறுதுணையாக இங்கே ராஜா என்கின்ற ஒரு மேனேஜர் இருக்கிறார். அவர் எனக்கு பல வகையிலும் உதவி செய்து வருகிறார். ஆகவே நான் என்ன சொல்லுகின்றனோ அதை அப்படியே செய்து வருகிறார். அதனால் இதை இயற்கையாக நான் பராமரிக்க வேண்டிய சூழ்நிலையில் அவர் எனக்கு எல்லா உதவியும் அவர் செய்து கொண்டிருக்கார். வேறு எந்த ஒரு ரசாயன உரமோ பூச்சிக்கொல்லி மருந்தோ எதுவுமே நாங்கள் இங்கே போடுவது கிடையாது, எதுவுமே செய்வது கிடையாது. நெல் நட்டிருந்தோம். நெல் நட்டிருந்த போது அதில் வந்து பூச்சியே வரவில்லை எங்களுக்கு. வேப்பங்க புண்ணாக்கும் முத்துக்கொட்டை புண்ணாக்கும் நான் போட்டு அடி உரமாக போட்டிருந்தனால எங்களுக்கு பூச்சியே வரலை. நானாகத்தான் என்ன செய்தேன், கதிர் அங்கொன்றும் இங்கொன்றுமாக வருமே, முன்ன பின்ன வருமே என்பதற்காக வேப்பெண்ணையும் தயிரும் இது ரெண்டும் கலந்து தான் அடித்ததுனால ஒரு சேர நெல் பயிர் வந்தது. அந்த அளவிற்கு எங்களுக்கு பூச்சியே இதில் வரலை, பூச்சி தாக்குதலே ஏற்படலை. காரணம் இயற்கையாகவே இருந்ததுனால அது அந்த பூச்சி தாக்குதல் வரலை. ஆகவே நம்ம எல்லோரும் இயற்கைக்கு மாற வேண்டும் என்பதை நான் மிகவும் தெளிவாக கேட்டுக்கொள்கிறேன். என்றால் நம் முன்னோர்கள்லாம் அப்படி தான் செய்து வந்தார்கள். அந்த பாதையை விட்டு சற்று நம்ம விலகி போனதுனால தான் நமக்கு பல பிரச்சனைகள் வந்து சேருகின்றன. ஆகவே இப்படி எல்லோரும் இயற்கையில் இருந்து எல்லாரும் இயற்கை விவசாயம் செய்து எல்லா விவசாயிகளும் அரசு மானியங்களையும் உதவிகளையும் அரசு அலுவலர்களையும் அணுகி பெற்று எல்லோரும் இது என்னை போல எல்லா பயனடையுமாறு நான் அனைவரையும் பணிவுடன் அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன். கிருஷ்ணகிரி பக்கத்திலே பையூர் ஆராய்ச்சி நிலையம், விவசாய ஆராய்ச்சி நிலையம் இருக்கிறது. அங்கிருந்து பையூர் ரகம் கேழ்வரகு வாங்கி வந்து என்னுடைய நிலத்தில் கேழ்வரகு விதைத்தேன். அந்த கேழ்வரகுக்கு அதே போல் தான் அடி உரமிட்டேன். மாட்டுச் சாணங்கள் தொழு உரங்கள் எல்லாம் இட்டேன். அதிலிருந்து அது நன்கு கிளைத்து வந்தது. இதில் என்னவென்றால் அந்த கேழ்வரகை பற்றி ஏன் நான் பெருமையாக சொல்லுகின்றேன் என்றால், கடையில் இருந்த சாதாரணமாக விற்கின்ற எல்லா கேழ்வரகுகளையும் வாங்கி நான் சாப்பிட்டு பார்த்தேன். எனக்கு இயல்பாக எப்பொழுதுமே சளி பிடிக்கும், தும்மல் வரும். குளிர்காலத்தில் எல்லாம் என்னால் ஸ்வெட்டர், மஃப்ளர், கையில் க்ளவுஸு, காலுக்கு சாக்ஸ் இல்லாமல் வெளியே என்னால் போக முடியாது. அப்படிப்பட்ட இருந்த சூழ்நிலையை நான் இன்னும் இயற்கை வழியில் உற்பத்தி பண்ண என்னுடைய கேழ்வரகை சாப்பிட்ட பிறகு நிலைமையே மாறிடுச்சு. இப்போ எனக்கு சளியே பிடிக்கிறதே கிடையாது. அந்த மாதிரியான உடைகள்லாம் அணிய வேண்டிய அவசியம் இல்லை. சாதாரணமாக கோடை காலத்தில் எப்படி ஒரு பனியனோட வீட்டில் இருப்போமோ அதே போல் தான் நான் குளிர்காலத்திலும் இருக்கிறேன். நன்றாக தூங்குகிறேன், எழுகிறேன். நம் முன்னோர்கள்லாம் கேழ்வரகெல்லாம் விரும்பி சாப்பிட்டாங்க. ஆனால் இப்போ நம்மெல்லாம் எங்கெங்கேயோ மாறி போய் எந்தெந்த உணவுக்கு போனதுனால தான் இந்த உடல்நலத்தில் இவ்வளோ பின்னடைவுகளுக்கும் காரணம். அதனால் கேழ்வரகு அருமையான ஒரு சிறுதானிய உணவு. அதை நான் உற்பத்தி செய்து வருகிறேன். நான் உழவர் சந்தையில் கொண்டு போய் விற்கிறேன். உழவர் சந்தையில் எனக்கு மாவட்ட வேளாண் அலுவலர் எனக்கு சான்று வழங்கியிருக்கிறார். ஒரு அடையாள அட்டை கொடுத்திருக்கிறார். என்னுடைய எண் 906. இயற்கை வேளாண்மை செய்கிறதுனால சாதாரணமாக ஒரு கேழ்வரகு 25 ரூபா ஒரு கிலோ அப்படின்னா எங்களுக்கு 50 ரூபா அவங்க போட்டு கொடுக்குறாங்க.
அவங்களே விலை நிர்ணயம் பண்ணுறாங்க, அவங்களே போட்டு கொடுக்குறாங்க. அந்த விலைக்கு நாங்கள் விற்கிறோம். மக்களும் வந்து தாராளமாக இதை வாங்கிட்டு போகிறாங்க. என்னுடைய வீட்டிலையும் வந்து வாங்கிட்டு போகிறாங்க, கடையிலையும் வந்து வாங்குறாங்க. வாங்குறவங்களும் ஐயா நல்லாயிருக்கு, ரொம்ப நல்லா டேஸ்ட்டாக இருக்குது, மணமாக இருக்குது என்றெல்லாம் அவர்கள் சொல்கிறார்கள். நமக்கு உடல் ஆரோக்கியம், நம்மக்கிட்ட வாங்குறவங்களும் உடல் நல்லா ஆரோக்கியமாக இருக்காங்க. இந்த பலனெல்லாம் இயற்கை விவசாயத்தினால் மட்டுமே முடியும் என்பது நம்ம கண்டறிந்த உண்மையாக இருக்கிறது. நம் முன்னோர்கள் செய்து வந்த முறை அதுதான். ஆக அதே போல் விர்ஜின் கோகனட் ஆயில் என்ற ஒரு ஆயில் அதுவும் செய்து வருகிறேன். அந்த ஆயிலையும் நான் வீட்டிலே வைத்து விற்று வருகிறேன். அது வந்து 60 தேங்காயிலிருந்து ஒரு லிட்டர் பாலை எடுத்து சுண்டை காய்ச்சினால் 1 லிட்டர் எண்ணெய் வரும். அந்த எண்ணெய்க்கு 60 தேங்காயினுடைய விலையை போட்டு ஒரு தேங்காய் 25 ரூபாய் என்று நான் விலையை நிர்ணயம் செய்திருக்கிறேன். ஆக 1500 ரூபா ஒரு கிலோ, 1500 ரூபா அந்த எண்ணெய் நான் விற்று வருகிறேன். அதனால் பிபி, சுகர், கொலஸ்ட்ரால் எல்லாமே குறையுது. நல்லா கொலஸ்ட்ரால் அதிகமாகுது, கெட்ட கொலஸ்ட்ரால் குறையுது. தைராய்டு, லிவர், கிட்னி இதெல்லாம் வந்து நல்ல வகையில் சமநிலையில் இருக்குது. அடுத்தது அல்சர் முற்றிலும் குணமாகுது. உடல் வலிகள் எல்லாம் உடலில் மேலே பூசிட்டா உடல் வலி நீங்குது. வாயில் போட்டு கொப்பளிச்சு உள்ளே விழுங்குனா வாய் புண்ணு நீங்குது. வாயில் இருக்கிற துர்நாற்றம், இடுக்குகளில் இருக்கிற துர்நாற்றங்கள் இதெல்லாம் நீங்குது. பற்சொத்தை, பற்கூச்சம் இவையெல்லாம் நீங்குகிறது. உச்சந்தலையிலிருந்து உள்ளங்கால் வரைக்கும் எல்லா காயம் பட்டாலும் சரி, அதை தேய்ச்சால் நமக்கு அருமையாக உடல் வலி நீங்குகிறது. நல்லாசிரியர் விருது அந்த மாதிரிலாம் விருதெல்லாம் வாங்குறதை விட இந்த இயற்கை வேளாண்மையிலே நம்மை நுகர்ந்தவர்கள் ஆகா இதில் ஐயா இவ்வளோ அருமையாக இருக்குன்னு சொல்கிறதே நான் மிக பெருமையாக நினைக்கிறேன். என்னுடைய முன்னோர்களுக்கு நான் மிக மிக நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். ஏனென்றால் இப்படிப்பட்ட ஒரு முறையெல்லாம் அந்த காலத்தில் இருந்து அவங்க தான் கண்டறிஞ்சிருக்காங்க. இதை வந்து பிலிப்பைன்ஸ் நாட்டிலையும் சிங்கப்பூர்லேயும் அங்கெல்லாம் எல்லாம் செய்கிறார்கள். நாம தான் இதெல்லாம் முன்னால் விட்டுட்டோம். அந்த திரும்ப தொடர்ந்து அந்த முயற்சியை ஈடுபட்டு இந்த தேங்காய் எண்ணெய் எல்லாம் முற்றிலும் நல்ல விதமாக தயாரிக்கணும். அடுத்தது இது வந்து உடல் எடையை குறைக்கிறது. இன்ஸ்டன்ட் எனர்ஜின்னு சொல்கிற மாதிரி ஒரு ஸ்பூன் உட்கொண்டால் நமக்கு வந்து அருமையான ஒரு சக்தி கிடைக்குது. செந்தமிழ்நாடுன்னு போதினிலே ஒரு இன்ப தேன் வந்து பாயுது காதினிலே, எங்கள் தந்தையர் நாடு என்ற பேச்சினிலே ஒரு சக்தி பிறக்குது மூச்சிலேங்கிற மாதிரி இந்த விர்ஜின் கோகனட் ஆயில்னு சொன்னாவே ஒரு சத்து நமக்கு பிறக்குதுங்க. ஏன்னா அந்த அளவிற்கு அவ்வளோ ஒரு செறிவூட்டப்பட்ட ஒரு VCO அந்த விர்ஜின் தேங்காய் எண்ணெய், அப்படிப்பட்ட ஆயில் நம்ம இங்கே செஞ்சு நாங்கள் எல்லாருக்கும் கொடுத்து வர்றோம். இந்த விர்ஜின் கோகனட் ஆயிலை எவ்வாறு பயன்படுத்த வேண்டும் என்று நாம் சிலர் கேட்டுக்கொண்டார்கள். அதற்காக நான் இது சொல்கின்றது என்னவென்றால், காலையில் சாப்பிட்டவுடன் ஒரு ஸ்பூன், ஒரு தேக்கரண்டி எடுத்து நம்ம அப்படியே வாயிலை வைத்து ஒரு 2 நிமிடம் வைத்திருந்தால் உமிழ்நீரோடு சேர்ந்து கலந்துடும். கலந்த பிறகு உள்ளே அப்படியே அதை கொப்பளித்து அப்படியே கொஞ்ச நேரம் வைத்திருந்து விழுங்கிட வேண்டும். அவ்வாறு விழுங்கி வந்தால் இடுக்கெல்லாம் பூந்து வரதுனால பற்சிதைவு, பற்கூச்சம் முதலிய நோய்கள்லாம் நமக்கு வராது. ஐஸ்கிரீம் நான் எங்கே கல்யாணத்துக்கு அங்கெல்லாம் போனால் ஐஸ்கிரீம்லாம் ரொம்ப தைரியமாக சாப்பிடுவேன். காரணம் ஏதாவது பல்லில் ஏதாவது கோளாறு வந்துடும் நான் பயப்படுறதே கிடையாது. காரணம் எனக்கு இந்த விர்ஜின் கோகோனட் ஆயில் இருக்குது. நான் இன்றைக்கு சாப்பிட்டாலும் இன்றைக்கு சாப்பிட்ட உடனே பல்லு ஜிவ்வுன்னு கூச்சமாக இருக்கும். ஆனால் அடுத்த நாள் காலையிலே நான் அதை ஒரு ஸ்பூன் எடுத்து வாயிலே வைத்து கொஞ்ச நேரம் வைத்திருந்து விழுங்கிட்ட பிறகு அந்த பற்கூச்சமே ஏற்படுவதில்லை. அந்த அளவிற்கு ஒரு நமக்கு ஒரு உடல்நிலையை சரி செய்கிறது அது. அப்படிப்பட்ட ஒரு ஆயில் அது. காலையில் ஒரு ஸ்பூன் சாப்பிட்ட பிறகு அதே மாதிரி இரவில் படுக்கிறதுக்கு முன்னே ஒரு ஸ்பூன் சாப்பிட்டா நல்லா தூக்கம், அருமையான தூக்கம். படுத்த உடனே நீங்கள் எப்படி தூக்கம் வருது, தூக்க மாத்திரை போட்டால் எப்படி வருமோ அதே போல் தான் அந்த தூக்கம் வரும். அப்படியே தூங்கிடுவீங்க. நான் பிறகு நள்ளிரவு தூக்கத்தில் விழிச்சிடுறீங்க, ஏதோ மன அழுத்தம், அந்த மன இறுக்கம், அதன் காரணமாக தூக்கம் வரலைன்னா அதுக்காக நீங்கள் பயப்பட வேண்டிய தேவையே கிடையாது. இதே இந்த எண்ணெயை நீங்கள் ஒரு ஸ்பூன் திரும்பவும் எடுத்து உட்கொண்டு படுத்தீங்கன்னா அரை மணி நேரத்தில் அருமையாக தூங்கிடுவீங்க. இப்போ ஒரு 4:30-5 மணிக்கு தான் வழக்கமாக எழுந்திருப்பீங்கன்னா அன்றைக்கி பார்த்து இன்னொரு அரை மணி நேரம் கழித்து தான் நீங்கள் எழுந்திருப்பீங்க. அந்த அளவுக்கு அருமையான ஒரு தூக்கத்தை தரும் அது. அடுத்தது டாய்லெட் நன்றாக போகும், வெளிக்கு நன்றாக போகும், எந்த பிரச்சனையும் இல்லாமல் இருக்கும். காயங்கள், அரிப்புகள், தீப்பட்ட புண்கள் எல்லாம் நொடியிலே குணமாகும். அடுத்தது நம்முடைய உடல் தலைவலி, காது வலி, அடுத்த மாதிரி பைல்ஸு மூல வியாதிங்களுக்கு நேற்று கூட ஒரு தம்பி தானிப்படையிலேருந்து வந்து வாங்கிட்டு போனார். அரை லிட்டர் கொடுங்க, முக்கால் லிட்டர் கொடுங்கன்னு வாங்கிட்டு போனார். பைல்ஸில் இருந்ததுன்னா அதை 2-3 சொட்டு எடுத்து உடல் வலியோ எதாக இருந்தாலும் சரி, நீங்கள் சொட்டு கணக்கில் வச்சு தேய்ச்சாவே போதும். எங்கள் மேலே தொப்ப தொப்பன்னு ஊற்றணுங்கிற அவசியமே இல்லை. 4 சொட்டு 5 சொட்டு எந்த இடத்துல உடல் பருமன் இருக்கோ, எந்த இடத்துல உங்களுக்கு தொல்லை இருக்குதோ அந்த இடத்துல நீங்கள் வச்சு தேய்ச்சா போதும். அந்த நிச்சயமாக அது குணமாகும். அந்த பைல்ஸில் ஒரு 2 சொட்டு 4 சொட்டு எடுத்து எந்த இடத்துல உங்களுக்கு அந்த முளை மாதிரி வந்திருக்குதோ அந்த முளைப்பு மேலே அப்படியே தடவிட்டே வந்தீங்கன்னா அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக அப்படியே குறைஞ்சிட்டே வந்து அப்படியே அமுங்கிடும். அது திரும்ப வர்றதுக்கு வாய்ப்பே கிடையாது. அந்த அளவிற்கு ஒரு அருமையான ஒரு மருந்து அது. அது தேங்காய் எண்ணெய், அது அது அதே வேளையில் அது மருந்து. இப்படி பல நன்மைகள், 101 பெனிஃபிட் அதை பற்றி சொல்கிறாங்க. இந்த வெர்ஜின் ஆயிலை பற்றி 101 பெனிஃபிட் மிக மிக அருமையாக இருக்கும். ஒவ்வொன்றுமே நமக்கு இன்றியமையாத ஒன்று. இது ஒரு பாட்டில் நம்ம வீட்டில் வைத்திருந்தோம்னா நம்ம டாக்டரிடம் செல்ல வேண்டிய ஒரு தேவையே ஏற்படாது. அந்த அளவிற்கு வியர்வை நாற்றம் வருகிறதா, பாக்டீரியால் வருவது தான். ஆனால் அதை பற்றி பயப்பட வேண்டியதில்லை. 4 சொட்டு எடுத்து அப்படி தடவி அப்படி அக்கில் தடவிட்டோம்னா வியர்வை வரும், ஆனால் வியர்வை நாற்றம் வராது. அதனால் உண்டாகிற அருவருப்பான அந்த நாற்றம் வராது. அந்த அளவிற்கு அது நமக்கு நன்மை செய்கிறது. மல்டி கிராப் என்கின்ற முறையை நான் இங்கே பின்பற்றி வருகிறேன். ஒரு சிறு வயதிலே ஒரு மாதிரியாக நான் அதை செய்திருக்கிறேன். அதில் என்னவென்றால் 6 வகையான பயிர்கள், அதை தமிழிலே சொன்னால் அடுக்கு பயிர்கள், பல பல அடுக்கு பயிர்கள் என்று சொல்வார்கள். அதில் வாழையிலே 2-3 வகை, அதுமாதிரி மிளகாயில் 2-3 வகை, குச்சிக்கிழங்கு, அப்புறம் தக்காளி, இப்படி பல விதமான ஒரு 6-7 வகையான பயிர்களை அதில் நான் செய்து வந்தேன். ஒன்று முடிந்தால் ஒன்று பலன் தரும், அல்லது 2-3மே சேர்ந்து பலன் தரும். இப்படி நமக்கு விவசாயிக்கு அந்த அந்த சமயத்தில் நமக்கு வீட்டுக்கு என்ன தேவையோ அதை நம்ம அப்படியே பயிர் செய்து கொண்டு வந்தால் ஒரு அடுக்கு முடிஞ்ச உடனே இன்னொரு அடுக்கு பலன் தரும், 2 அடுக்குமே சேர்ந்து கூட பலன் தரும். இதனால் நமக்கு காய்கறி வாங்குகிற செலவு நமக்கு மீதி. இது நம்ம அது இல்லாத நம்ம முக்கியமாக ஆரோக்கியமான உணவு உண்றோம். நம்ம இயற்கையில் விளைந்த, நம்ம நிலத்தில் விளைஞ்ச ஆரோக்கியமான உணவு சாப்பிட்றோம். அதனால் இதிலிருந்து இன்னொன்று தெரிஞ்சுக்கலாம், நம்ம நிலத்தில் எது போட்டால் அருமையாக விளையும், அப்படிங்கிறத நம்ம ஒவ்வொரு நிலத்துலையும் போட்டு போட்டு விவசாயிங்க பலன் இல்லையேன்னு சொல்லி நஷ்டப்பட வேண்டிய அவசியம் இல்லை, கஷ்டப்பட வேண்டிய அவசியம் இல்லை. ஒரு மாதிரிக்காக ஒரு சின்ன இடத்துல போட்டு பார்த்துட்டா இதில் எது நல்லா விளையுதுன்னு தெரிஞ்சோம்னா அதை நம்ம போட்டோம்னாவே நம்ம அருமையாக கொண்டு வந்துடலாம். நம்ம விவசாயத்தை நம்ம அருமையாக கொண்டு வரலாம். இந்த விர்ஜின் கோகனட் ஆயிலை வந்து இரண்டு விதமாக தயார் செய்யலாம். ஒன்று குளிர்விக்கிற முறை, இன்னொன்று சூடாக்குகின்ற முறை. நான் எதை பின்பற்றுகிறேன் என்றால் இரண்டையுமே பின்பற்றுகிறேன். குளிரவும் செய்ய வைக்கிறேன், சூடாகவும் ஆக்கிறேன். அதை எப்படி செய்வது என்ற வரைமுறையை இப்பொழுது நான் இதன் வாயிலாக உங்களுக்கு தெரிவித்துக் கொள்கிறேன். முதலிலே தென்னை மரத்திலிருந்து நன்கு முற்றிய தேங்காய் ஏதாவது ஒன்று விழுந்தால் அந்த குலையை நாம் வெட்டி எடுத்து இறக்கிவிட வேண்டும். இறக்கி அதை உரித்து, அந்த மட்டையை உரித்து மட்டையை தூர எறிந்து விட்டு அந்த உடைக்கும் பருவத்தில் இருக்கிற தேங்காய்களை குடுமியெல்லாம் எடுத்து விட்டு நம்ம அதை உடைத்து அதனுடைய தண்ணியை முதல்ல தேங்காய் தண்ணியை சேமித்து வைத்து கொள்ள வேண்டும். இந்த தேங்காயை திருவ வேண்டும். அது திருவுறதுக்காக ஒரு மிஷின் இருக்கிறது, அது உங்களுக்கு பின்னால் தெரிய வரும். அந்த மிஷினில் அதை நாம் காட்டினால் அதை தானாக திருவிடும், கரண்ட்டில் இயங்கக்கூடியது. அது ஒரு நாளைக்கு 150 தேங்காய்களை திருவ முடியும். எங்களுக்கு 3 பெண் ஊழியர்கள் வந்து வேலை செய்கிறார்கள் இந்த எண்ணெயை தயாரிப்பதற்கு. அவர்கள் தினந்தோறும் வந்து ஒரு நாளைக்கு 150 தேங்காயை உடைத்து அவர்கள் திருவி விட்டு அந்த பாலை திருவும் பொழுது கிரைண்டரில் போட்டு ஆட்டணும் அல்லது மிக்சியில் போட்டு ஆட்டணும். ஆட்டும் பொழுது நம்ம வந்து என்ன செய்வோம், மாவு ஆட்டுற போது கொஞ்சம் தண்ணி சேர்ப்போம் இல்லைங்களா? அதுக்கு பதிலாக உடைத்த அந்த தேங்காய் தண்ணியை தான் அதில் ஊற்ற வேண்டும். அது ரொம்ப முக்கியம். வேறு எந்த தண்ணியும் ஊற்றக்கூடாது. உடைத்த தேங்காய் தண்ணியை ஊற்றி முதலிலே அதை நாம் பக்குவமாக அரைத்து பாலை பிழிஞ்ச பிறகு அந்த பாலை திரும்பவும் நாம் பயன்படுத்தணும். திரும்பவும் அடுத்தடுத்துக்கெல்லாம் பாலையே பயன்படுத்தி கொண்டு வந்தால் பின்னாலே அது தெரிக்காது, கொதிக்கின்ற பொழுது தெரிக்காது. அதனால் பாலையே பயன்படுத்தி கொள்ள வேண்டும். இப்பொழுது அந்த தேங்காய் நீரை நாம் சேமித்து வைத்து விட்டோம். பாலை பிழிந்து அதனுடைய சக்கையை தனியாக எடுத்து வைத்து விட்டோம். அடுத்தது இந்த பாலை முதல் நாள் இரவு நாங்கள் என்ன செய்வோம் என்றால் குளிர்சாதன பெட்டியில் இரவு முழுவதும் வைத்து விடுவோம். அப்படி 2 நாள் வைத்து விட்டு மூன்றாவது நாள் தான் அதை வெளியில் எடுப்போம். எடுத்து முதல் நாள் 150 தேங்காய், ரெண்டாவது நாள் 150 தேங்காய் எடுத்து பாலை பிழிந்து அந்த குளிர்சாதன பெட்டியில் வைத்து விட்டு மூன்றாவது நாள் 60 தேங்காய் மட்டும்தான் நாங்கள் அதை உடைத்து பயன்படுத்துவோம். ஏனென்றால் 2 மணிக்கு பிறகு எண்ணெய் காய்ச்ச வேண்டிய வேலை இருக்கிறது. அதனால் அதை உடைத்த பிறகு மதிய உணவுக்கு பிறகு அந்த குளிர்சாதன பெட்டியில் இருக்கின்ற அந்த பாலை, உறைந்த நிலையில் இருக்கிற பாலையும் மூணாவது நாள் பிழிந்த பாலையும் ரெண்டையும் அடுப்பு பற்ற வச்சு அதில் கடையில் வாடகைக்கு தான் எல்லாமே நாங்கள் எடுக்கின்றோம். பாத்திரங்கள் எல்லாம் அடுப்பு கூட வாடகைக்கு தான் எடுக்கின்றோம். அந்த பாத்திரத்தில் அதை ஊற்றி அடுப்பு பற்ற வைத்து ஊற்றி விட்டு கிளறிக்கொண்டே வர வேண்டும். அல்வா கிளறுகிறார்களே அதுபோல் அந்த பாத்திரத்தோடு கிளறி கொண்டே வரணும். அடி பிடிக்காமல் பார்த்து கொள்ள வேண்டும். அதுதான் மிக முக்கியம். அதில் அப்படி ஒரு ஏறத்தாழ 1 மணி நேரம் நீங்கள் அதை கிளறிக்கொண்டே இருந்தால் அருமையான மணம் வரும். தேங்காய் நெய்யின் மணம் அவ்வளோ பிரமாதமாக இருக்கும்.
அது காற்று அடித்ததுன்னா அந்த வீதி எல்லாமே மணக்குங்க. அந்த அளவுக்கு அருமையான மணம் உள்ளது அது. அப்புறம் இப்படி 3 மணி நேரம் ஆட்டிக்கொண்டே இருந்தால், கிளறிக்கொண்டே இருந்தால் அந்த உள்ளே திப்பி இருக்கும், மேலே எண்ணெய் அப்படியே மேலே மேய்ந்து வரும். அந்த தேங்காய் நெய், அதை எண்ணெய் என்று சொல்வதை விட தேங்காய் நெய் என்று தான் சொல்ல வேண்டும். அது மேலே அந்த நெய் வரும், கீழே அந்த திப்பி நிற்கும். பிறகு அது அந்த திப்பி அங்கே பதம், அதுதான் மிக மிக முக்கியம் இதில். அதில் என்ன பதம்னா, பிஸ்கட் கலரில் அந்த திப்பி மாறுபடு டக்குன்னு இறக்கிடணும். அது ரொம்ப முக்கியம். அதை விட கொஞ்சம் இன்னும் அதிகமாக மாறிடுச்சு அப்படின்னு சொன்னால் எண்ணெயினோட நிறமும் கொஞ்சம் மாறிடும். அதனோட ஒரிஜினல் நிறம், உண்மையான நிறம் என்னென்னு கேட்டிங்கன்னா இந்த மாதிரி தங்க நிறத்தில் இருக்கணும், பொன் நிறத்தில் இருக்கணும். இதுதான் உண்மையான விர்ஜின் கோகோனட் ஆயில். நம்ம பதம் மாற்றி எடுத்துட்டோம்னா இதை விட கலரும் வேறு மாறிடும், நிறம் மாறிடும், அல்லது மணமும் கொஞ்சம் மாறிடும். ஆனால் அதனால் தன்மை மாறிடாது, அதனுடைய பண்பு மாறிடாது. இருந்தாலும் அது அந்த மணம் மாறிடும். அதனால் பார்க்குறவங்க இது வேறு என்ன, இதை கலந்து போட்டாங்க என்ற அவர்கள் கலப்படம் என்று சொல்லுகின்றதுக்கான வாய்ப்பு இருக்கும். ஆனால் அது மட்டும் கவனித்து உற்று நோக்கி அதை செய்ய வேண்டும். பிறகு அதை அப்படியே கீழே அந்த பாத்திரத்தை இறக்கி ஒரு பக்கமாக சாய்ச்சோம்னா அந்த நெய்யெல்லாம் ஒரு பக்கமாக சேரும். அதை கரண்டியில் எடுத்து நம்ம வடிகட்டி நம்ம அதை வீட்டில் வச்சிடறோம். அப்படி ஒரு நாள் 2 நாள் வைத்திருந்த பிறகு அது அந்த அடியில் கொஞ்சம் கசடு மாதிரி தெரியும், அதெல்லாம் கீழே வந்துடும். அதுக்கு முன்னே இந்த திப்பி இருக்குது இல்லைங்களா, அந்த திப்பிலிருந்து எண்ணெய் எடுத்துடுறோம். அந்த திப்பியும் பிழியணும், சூட்லேயே பிழியணும். பிழிஞ்சால் அதுலேயும் எண்ணெய் இருக்கும். அந்த எண்ணெயும் நம்ம பயன்படுத்திக்கலாம். அதுவும் நல்ல அருமையான எண்ணெய். ஆக இப்படி தான் இந்த விர்ஜின் கோகோனட் ஆயிலை தயார் பண்ணணும். இதை ஒரு 2 நாள் கழித்து நீங்கள் இதை மார்க்கெட்டிங்க்கு அனுப்பலாம். நல்லா தெளிய வச்சு வடிகட்டி நீங்கள் அனுப்பலாம். இதில் நாங்கள் இதனோட விலையை வந்து ஒரு தேங்காயினுடைய விலை 25 ரூபான்னு நாங்கள் நிர்ணயம் பண்ணியிருக்கிறோம். அப்படி இந்த ஒரு லிட்டர் விர்ஜின் ஆயில் எடுக்கிறதுக்கு 60 தேங்காய்கள் தேவைப்படுது. அதனால் 60 தேங்காய்ங்கிறது போது 1500 ரூபா அதனோட விலை. அது செறிவூட்டப்பட்டது, எல்லா சத்துக்களும் அதில் செறிவூட்டப்பட்டிருக்கிறதுனால தான் அவ்வளோ ரேட். அது எல்லோரும் நல்லா இருக்கணுங்கிறதுக்காக வேண்டி இதை நான் தயார் செய்து ஒரு லிட்டர் 1350 ரூபாய் என்ற விதத்திலே நான் அவர்களுக்கு வழங்குகிறேன். உள்ளது தான் சொல்லி நான் கொடுக்கிறேன். இது நான் வெளிப்படையாக என் வீட்டிலே செய்வதனால யார் வேண்டுமானாலும் எப்பொழுது வேண்டுமானாலும் வந்து பார்க்கலாம். இந்த ஐயா சொல்கிறார் ஏதாவது மாற்றி கீத்தி சொல்கிறாரான்னு நீங்கள் எதுவும் நினைக்க வேண்டியதில்லை. நீங்கள் எல்லாருமே வந்து எப்போ வேணாலும் எங்கள் வீடு உங்களுக்காக திறந்திருக்கும். நீங்கள் வந்து நாங்கள் செய்கிற போது நீங்கள் வந்து பார்க்கலாம். இதை எவ்வளோ எவ்வளோ வேலைகள் இருக்கின்றன, இது எவ்வளோ சுமையானது என்பது நீங்கள் புரிஞ்சுக்கலாம். அந்த அளவுக்கு மிக சிறந்த ஆயில் இது. அந்த அந்த எண்ணெய் இதுதான். அந்த எண்ணெய் இது இந்த மாதிரி தங்க நிறமாக இருக்க வேண்டும். இது வந்து சாதாரண எண்ணெய். இந்த எண்ணெய் விர்ஜின் ஆயில் செய்வதற்கு 60 தேங்காய் தேவைப்படுகிறது. ஆனால் இந்த சாதாரண தேங்காய் செய்வதற்கு 12 தேங்காய் இருந்தால் போதும். இந்த விர்ஜின் ஆயில் செய்வதற்கு 60 தேங்காய் தேவைப்படுகிறது. ஆகவே இது கொஞ்சம் விலை அதிகம், செறிவூட்டப்பட்டது. ஆனால் இது 12 தேங்காய்கள் இருக்கும். இந்த தேங்காய் எவ்வாறு நான் தேர்ந்தெடுக்கிறேன் என்றால் இதே போல தான் இந்த தேங்காயை போல தான் இதுவும். அதில் திருக முடியாத அளவில் மீடியம் சைஸில் இருக்கிற நடுத்தரமான தேங்காயும் மிகச்சிறிய அளவில் இருக்கிற தேங்காயும் வைத்து அதே குணம் உள்ளது தான் அதை இதில் காய வச்சு செக்கில் கொடுத்து ஆட்டி நம்ம எடுத்து இதை விற்கிறோம். 12 தேங்காய்ங்கிறதுனால 300 ரூபா ஆகும் இதனுடைய விலை. இருந்தாலும் 270 ரூபாய்க்கு ஒரு லிட்டர் நான் நம்முடைய உழவர் சந்தையில் எல்லோருக்கும் கொடுத்து கொண்டு வருகிறேன். இது விலை நிர்ணயம் செய்வதெல்லாம் மிகச்சரியாக விலை நிர்ணயம் செய்கிறார்கள். அவர்களெல்லாம் விசாரித்தறிந்து நல்லா செய்கிறார்கள். எங்களுக்கு நல்ல உதவியாக இருக்குது. இயற்கை விவசாயத்துக்கு உதவியாக இருக்கிறாங்க. எனக்குன்னு ஒரு ஸ்டால், ஒரு கடை கொடுக்குறாங்க. அந்த கடையில் நான் அதை வைத்துக் கொள்கிறேன். எனக்கு வந்து ஸ்லேட்டில் அந்த பலகையில் இவ்வளோ இன்றைக்கி ரேட்டு இவ்வளோ என்று எழுதுவார்கள். தினந்தோறும் அந்த 270 தான் எழுதுவார்கள். மற்றவர்களுக்கெல்லாம் ஏற்ற இறக்கம் இருக்கும். ஏன்னா அதெல்லாம் இன்ஆர்கானிக், அதனால் ஏற்ற இறக்கம் இருக்கும். ஆர்கானிக் அல்லாதது இது அப்படி கிடையாது. இது எப்பொழுதும் ஒரே விலை தான். அதனால் இந்த இதுவும் தலைக்கு தடவிக்கலாம், உடல் வலிக்கு தடவிக்கலாம், சமையலுக்கு பயன்படுத்திக்கலாம், காயம் தீப்பட்ட புண் இதற்கெல்லாம் பயன்படுத்திக்கலாம். இந்த சாதாரண எண்ணெயும் இதுவும் நல்ல ஒரு அருமையான எண்ணெய். ஆனால் இது செறிவூட்டப்பட்டதில்லை, அது மட்டும் நல்லா தெரிஞ்சுக்கணும். அதனால் இது வந்து விலை கொஞ்சம் குறைவு. இது வந்து விர்ஜின் ஆயில் வந்து என்ன செய்யும்னா இறந்து போன செல்களை உயிர்ப்பிக்கும். உடலுக்கு நமக்கு குடிச்சிட்டு வர்றபோது, குடிக்கிற போது காலையில் சாப்பிட்ட பிறகு ஒரு ஸ்பூன் குடிக்கணும்னு ஏற்கனவே நம்ம பார்த்துருக்கோம். நைட்டு படுக்கிறதுக்கு முன்னே ஒரு ஸ்பூன் சாப்பிடணும்னு பார்த்துருக்கோம். இதை உடலில் நம்ம குடிச்சிட்டே வந்தோம்னா உடலில் தோல் சுருக்கமே வராது. வயதான சுருக்கம் தெரியும். ஒரு 60-70 வயசுலலாம் சுருக்கம் தெரியும். அந்த சுருக்கமே வராது. அரிப்பு அதெல்லாம் எதுவுமே வராது. மிக நன்றாக இருக்கும். முழங்கால் வலி அது முதற்கொண்டு எல்லாத்தையுமே கண்டிக்கும். மிக அற்புதமான ஒரு தென்னை மரத்தினுடைய தெய்வ மரம் கொடுத்த ஒரு பெரிய வள்ளல் குணம் நிறைந்த தேங்காய் எண்ணெய் இது. ஆக இந்த தேங்காய் எண்ணெயை எல்லாரும், எல்லா தமிழ் மக்களும் அவர்களும் வீட்டிலே உற்பத்தி செய்யலாம். இப்போ நான் சொல்கிறது நீங்கள் எல்லாமே கேட்டிருப்பீங்க. நீங்களே வீட்டில் உற்பத்தி செய்து நீங்கள் தாராளமாக எல்லாரும் புழங்கி நன்மை பெற வேண்டும் என்று அன்புடன் நான் கேட்டுக்கொண்டு என்னுடைய நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.